விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மகேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுன்னு செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டரோட பிராண்டுன்னு பார்க்கும்போது மகேந்திராங்க. மகேந்திராவில் என்ன மாடல்னா five seven five D A engine கொண்ட பூமி புத்ரா மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லி ஓனர் தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது டு எழுபது சதவீதம் இருக்குங்க. பேக் டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டன் இருக்குங்க, ரீடயரு. நெக்ஸ்ட் உங்களுக்கு டிராக்டரில் எஸ்டாப்டிங் டாப்பு, பம்பர், ஊக் பெட்டு எல்லாமே இருக்குங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா used running condition, engine gear box தெளிவாக இருக்குங்க. டாப்லாம் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் டாப்புங்க. பம்பருமே நல்ல ஹெவியான பம்பர் தான் கட்டியிருக்காங்க. டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யூஸ்டு மெயின்டெனன்ஸ் டிராக்டருங்க. ஸோ ஓன் யூஸ்க்கு யூஸ் பண்ண டிராக்டர் தான். நீங்களுமே வாங்கினீங்கன்னா ஓன் யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா எஸ்டாப்டிங் முதற்கொண்டு நீட்டாக இருக்குது. எந்த இடத்துலையும் டேமேஜஸோ கே கிராச்சஸோ கிடையாதுங்க. எல்லாமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குது. பெயிண்ட்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் தான். நெக்ஸ்ட் உங்களுக்கு டிராக்டரில் ஆப்ஷன் பார்க்கும்போது நார்மல் ஸ்டேரிங்கு, நார்மல் பிரேக்குங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டகரிங்க. ஓன் யூஸ்க்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டிப்பரு, முப்பத்தாறு பிளேட் ரொட்டவேட்டர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் இருக்குங்க. இந்த மாதிரியான டிராக்டர் வீடியோஸை நம்ம சேனலில் இனிமேல் ரெகுலராக கண்டிப்பாக வருங்க. ஸோ இந்த நாள் வரைக்கும் வீடியோஸை சரியாக போட முடியல. இனிமேல் ரெகுலராக வந்து நம்ம சேனலில் வந்து டிராக்டர் வீடியோஸ் அதிகமாக வரும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் உங்களை டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலமாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லைங்க. நேரில் வாங்க, ரேட்டை கொஞ்சம் குறைச்சி தரேன்னு சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லிக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர், ஓனருடைய நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் நன்றி.